ஹலோ வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆப்டிக்கலில் நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸஸ் வந்து 1+1 ஆஃபரில் வாங்கியிருக்காங்கங்க. ஸோ அது வந்து ஃபிட்டிங் பண்ணி வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் எப்போவுமே குவாலிட்டி செக் பண்ணிவிட்டு தான் கஸ்டமருக்கு வந்து கால் பண்ணுவேன். ஸோ குவாலிட்டி செக்கிங் அப்படின்றது நம்ம பவர் கரெக்டாக இருக்கா, என்ன கோட்டிங் போட்டிருக்கோமோ அது கரெக்டாக இருக்கா, ஃபிட்டிங் நல்லா இருக்கா, ஃப்ரேம் அண்ட் லென்ஸில் எது டேமேஜ் இருக்கா எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு நம்ம கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ லென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து நம்ம சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, ப்ளூ கட் லென்ஸ், அதுவும் இன்னொன்று வந்து டே நைட் வித் ஆன்டிகிளார் கோட்டிங்கில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் அண்ட் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. கஸ்டமர் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஆல்ரெடி அவங்க வந்துட்டு வேறு ஊரில் வாங்கியிருந்தாங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு கிளாஸ் மட்டுமே 2500 ரூபாய்க்கு ஜஸ்ட் நார்மல் ஆன்டிகிளார் வாங்கியிருந்தாங்க. பட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 1+1 ஆஃபரு ஜஸ்ட் அதே சேம் ப்ரைஸில் ரெண்டு கிளாஸ் வந்து கொடுத்துருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹை பவர், கிட்டத்தட்ட அவங்களுக்கு -4 கிட்ட பவர் இருந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நல்ல ஹை இண்டெக்ஸுமே போட்டு கொடுத்துருக்கோங்க. ஸோ நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா சென்னை Kovur இல் அண்ட் Gerukampakkam ரெண்டு இடத்துலையுமே இருக்குங்க. நம்ம shop name Eagle Vision Optical. So நீங்கள் எனி நியர்பையில் இருக்கிறீங்க அப்படின்னாலோ அல்லது ரொம்ப லாங்கில் இருக்கீங்க, உங்களால் வர முடியாது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பவர் ஷீட்டனுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான கிளாஸஸ் அண்ட் கான்டாக்ட் லென்சஸ் கண்டிப்பாக டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டைம் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஷாப் வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் பட் குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு பவர் வைஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமருக்கு வேர் பண்ணி காமிக்கும்போது அவங்களே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல லென்ஸ் வந்து நல்லா தின்னாக அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து அவங்களுக்கு அந்த லைட் எல்லாமே அடித்து காமிச்சு ரியலாகவே வந்து கூலிங் ஆகுதா இல்லைன்றது செக் பண்ணி எல்லாமே காமிச்சு அவங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து கோட்டிங் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரைஸ் மட்டும் வாங்கக்கூடாது இல்லைங்களா. அதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க வந்து இன்னமும் வந்து நல்லா வந்து திருப்தியாக இருப்போம் இல்லைங்களா. ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்து நம்ம வந்துட்டு எல்லாமே செக் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து உங்களுக்கு கூலிங் வந்து அவங்களுக்கு போட்டு கொடுத்ததுங்க. இன்னொன்று அவங்க வேர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து blue cut lens system use பண்ணுறதுக்கானது ஓகேங்களா. ஒன்று வந்து எனக்கு வந்து மோஸ்ட்லி வந்து டே டைம் யூஸ் பண்ணுற மாதிரி வேணும், ஒன்று வந்து நார்மலாக நான் வந்து ஃபோனு லேப்டாப்லாம் பார்க்கும்போது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் மெயினாக வந்து இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க ஒரு கிளாஸ் வாங்கினது நம்ம ரெண்டு கிளாஸ்க்கு சேம் அதே ப்ரைஸில் முதல்ல பெஸ்ட் அண்ட் குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். அண்ட் ஹை பவருக்கு நல்ல ஹை இண்டெக்ஸும் போட்டிருக்கோம் சரிங்களா. ஸோ நம்ம ஆப்டிக்கல் பொறுத்த வரையும் நிறைய பேருக்கு வந்து ஏன் 1+1 ஆஃபர் தர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கண்டிப்பாக ஒரே கிளாஸை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக ஸ்க்ராச்சஸ் ஆகிடும் அண்ட் வந்து உடையிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் வந்து சில பேர் வந்து என்ன மிஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு இல்லைங்களா. பட் இன்னொரு கிளாஸ் நம்ம வந்து ஒரு ஆஃபர் வாங்கும்போது அவங்க வந்து மாறி மாறி யூஸ் பண்ணனால சீக்கிரமாக ஸ்க்ராச்சஸ் வராது. ஸோ அவங்க வந்து ஒன்று நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கும், ஒன்று வந்து வெளியில் அவுட் சைடுக்கு கொஞ்சம் ட்ரெண்டிங்காக யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஸோ ஃப்ரேம் அப்படின்றது அவங்களுக்கு எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். லிமிட்டட் இந்த ஃப்ரேம் தான் அப்படின்றது கிடையாது. ஸோ அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ தாராளமாக பண்ணிக்கலாம் சரிங்களா. ஸோ இந்த ஆஃபர் வந்து நம்ம ஈகிள் விஷன் ஆப்டிக்கலில் எப்போவுமே இருக்குங்க. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.